Saregamapa Season five உடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வருத்தத்தை சொல்லணும். சீசன் முடிஞ்சிருச்சுங்க. அதை என்னால் தாங்கிக்க முடியலை, தூங்கிக்க முடியலை, ஏங்கிக்க முடியலை அப்படின்னு தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் உண்மை என்னன்னா எல்லாருக்குமே சபேஷன், சுஷாந்திகா, செந்தமிழன், இனியா, Pavithra, அப்படியே வந்தீங்கன்னா ஸ்ரீஹரி, சிவானி, இந்த மாதிரி நிறைய பேரை பிடிக்கும். யாரோ ஒருத்தர் ஃபேவரட்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் ஜெயிச்சது யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஃபர்ஸ்ட்டு சுஷாந்திகா, ரெண்டாவது சபேஷன், மூணாவது செந்தமிழன். எப்படியாவது Pavithra பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் த்ரீல எதுலையாவது வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் நடக்கலை. ஆனால் மக்கள் மனதை வென்றவங்கன்னு விருது கொடுத்தது மட்டும் இல்லாமல் தங்கமயில் சார்பாக அவங்களுக்கு அஞ்சு கிலோ தங்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பெருசாக அமைஞ்சிருக்கு. அதையும் தாண்டி Pavithra இருக்காங்க இல்லையா, அவங்க தனக்கு கிடைச்ச பரிசு, இந்த பாராட்டு எல்லாத்தையுமே கணவருடைய சமாதியில பறைசாற்றி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. Pavithra அவர்களுடைய அன்பு அப்படின்றது அளப்பெரியது. ஏன்னா Pavithraவுக்கு தன்னுடைய திறமை, தன்னுடைய சூழ்நிலை, தன்னுடைய காதல் அப்படின்ற கணவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஆசைப்பட்ட மாதிரியான விஷயத்த பண்ணிட்டோன்னு ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாம நட்சத்திரா பாப்பா படிப்புக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்கறது மட்டும் இல்லாம படிப்புக்கான மொத்த செலவையும் யூஜி வரைக்கும் ஒரு பிராண்ட் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமே Pavithra அவர்களுக்கு பாப்பாவுடைய படிப்போ இல்லை எதுவும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஒருத்தர் ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அவங்களுக்கு பாடல், அவங்க சூழ்நிலை, அவங்க குரலுக்காக வாய்ப்பு கொடுக்க போறாங்க. Pavithra வாழ்க்கை ஏறுமுகமா மாறப்போகுது. கண்டிப்பா ஒரு பொண்ணு நினைச்சா நேரிய வழியில தனக்கான திறமையை அடையணும்னு நினைச்சா அது கட்டாயமா நடக்கும். ஆனா என்னன்னா நம்ம நினைக்கணும், நம்ம யாருன்றதை புரிய வைக்கணும். அதை விட முக்கியமான ஒண்ணு இருக்கு, சில பவுண்டரிஸை கடந்து வரணுன்றதுக்கு இப்போ Pavithra முக்கியமான ஒரு உதாரணமா மாறிட்டாங்க. Saregamapa Season 5ல Pavithra அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு அப்படின்றது பெரிய விஷயம்தான். வெளியில இன்னும் நிறைய பாட்டு பாட போறாங்க, ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போயிட்டு பாட போறாங்க, பாஸ்போர்ட் எடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ உங்களுடைய கருத்து என்னங்க? ஒரு தனி மனுஷியா இருந்து கணவருடைய அன்பு, தன்னுடைய பேஷன் ரெண்டை மட்டுமே வச்சு இவ்வளோ அன்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது சாதாரணமானது கிடையாது. ஐயாயிரம் சொல்லணும் சென்டிமெண்ட் ஓட்டு அது இதுனாலுமே அவங்களோட திறமையை அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்றதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.